விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் எம்பி அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இல்லை, அச்சுறுத்தல் இருக்கே இல்லைன்றதில்ல. திருமாவளவன் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய தலைவராக இருக்காப்புல, அப்புறம் பாராளுமன்ற எம்பியாக இருக்காப்புல, ஒரு கட்சியினுடைய தலைவர்னும் போது அவருக்கு கொடுப்பது கடமை, அரசினுடைய கடமை.
ஆனா விசிகவினரால வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க, ரவுடி ரவுடிசம் செய்யறாங்க அப்படின்னு.
அது சும்மா விசிக்கால பாதுகாப்புன்னா யார் எப்படி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ காவல்துறை எதுக்கு?
இப்போ சமீபத்துல அந்த வழக்கறிஞர் தாக்குதல் நடந்தப்ப கூட
இல்லை, அந்த வழக்கறிஞர் விஷயத்தில் அண்ணன் திருமாவளவன் செஞ்சது தவறு, அது நம்ம ஏற்றுக்கலாம்.
அதற்கும் இவர் வந்து நாலு தட்டு தட்டுனாங்க, முறைச்சா அடிச்சோம் அப்படின்றதெல்லாம் தவறு தானே.
அதான் நான் சொல்கிறேன். இல்லை, அதான் சொல்கிறேன். அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் பண்ண தவறுக்கு வந்து அது மேற்கொண்டு மேற்கொண்டு பேசி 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 பெருசாகிட்டார். கடைசியாக திமுகவே அதை கண்டிக்கல. இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன். திருமாவளவன் அண்ணன் அந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டது வந்து ரொம்ப தவறாக நடந்துக்கிட்டாருன்ற நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். முறைச்சாங்க, அடித்தாங்க, முறைச்சினது முறைச்சிக்கு தான் அடியை தவிர அவன் சாதிக்காக அடி இல்லை. இதெல்லாம் வந்து தவிர்த்து இருக்கணுன்றான். அவர் தலைவராக இருக்காரு, தவிர்த்து இருக்கணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விசிகா திமுகவுடன் சேருமா, அந்த கூட்டணி தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் அளிக்கக்கூடிய சமீபத்திய பேட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது கூட்டணி கன்ஃபார்ம் தான் போலே அப்படின்னு தோணுது சார்.
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்படி தான் சொன்னாங்க, திமுக கூட்டணியை விட்டு விடுதலை சிறுத்தை விலகாது, ஐயா கலைஞரோடு நாங்கள் எப்பவுமே தேர்தலில் வந்து தேர்தலுக்கு மீறி நாங்கள் வந்து ஒரு உறவு இருக்குது, கொள்கை ரீதியான உறவு இருக்குது. இதே திருமாவளவன் தான் பேச.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் எம்பி அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. இதற்கு முன்னாடியும் கூட பாத்தீங்கன்னா தலித் தலைவரான ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட விஷயத்தை நம்ம பாக்குறோம். அதே போல மற்றொரு தலித் தலைவரா இருக்கக்கூடிய திருமாவளவன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அச்சுறுத்தல் இருக்கே இல்லைன்றதில்ல. திருமாவளவன் வந்து ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய தலைவராக இருக்காப்புல, அப்புறம் பாராளுமன்ற எம்பியாக இருக்காப்புல, ஒரு கட்சியினுடைய தலைவர்னும் போது அவருக்கு கொடுப்பது கடமை, அரசினுடைய கடமை. ஏதோ தோளான் தொப்பானுக்கெல்லாம் கொடுக்குறீங்கல்ல, அப்போ திருமாவளவன் அண்ணனு கொடுக்குறது என்ன தவறுன்ற கொடுங்கன்ற நான். எவன் அண்ணாமலைக்கு என்ன என்ன சம்பந்தம்? அவனுக்கெல்லாம் ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆனாப்பிள்ளையா, சட்டமன்ற உறுப்பினர் ஆனாப்பிள்ளையா, அல்லது ஏதாவது ஒரு கட்சிக்கு தலைவனா? எதுவுமே இல்லையே. இப்போ அவனுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கும்போது ஒரு பட்டியலின சமூகத்தினுடைய ஒரு தலைவராக இருக்காப்புல, தொடர்ந்து மக்களோட மக்களாக போராடிட்டு இருக்கா, அது போன்ற நபருக்கு கொடுப்பது என்ன தவறுன்ற விடுதலை சிறுத்தை கட்சின்றது நானே கேட்கிறேன், கொடுங்க.
எவனுக்கு கொடுக்குறீங்க பிஎஸ்ஓ அது இதுன்னு சொல்லி பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்போது அரசு நினைச்சா பாதுகாப்பு கொடுக்கலாம், அரசு நினைக்கல பாதுகாப்பு.
இப்ப அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நான் எல்லாரும் கேக்குறாங்க. ஆனா விசிகவினரால வந்து பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க, ரவுடி ரவுடிசம் செய்யறாங்க அப்படின்னு.
அது சும்மா மிசிக்கால பாதுகாப்புன்னா யார் அப்படி அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அப்போ காவல்துறை எதுக்கு?
இப்போ சமீபத்துல அந்த வழக்கறிஞர் தாக்குதல் நடந்தப்ப கூட
இல்லை, அந்த வழக்கறிஞர் விஷயத்தில் அண்ணன் திருமாவளவன் செஞ்சது தவறு, அது நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னு சொன்னால் அவர் சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ண வேண்டிய விஷயத்தை அவரே நோண்டி நுங்கெடுத்து அது பெருசு புண்ணாக்கிட்டார். அது ஏன்னு சொன்னால் அது வழக்கறிஞர் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விடுதலை சிறுத்தை வழக்கறிஞர்கள் தான் வந்து கொஞ்சம் அத்து மீறுறாங்க. அதெல்லாம் தவறு, சரின்னு சொல்ல முடியாது.
அதற்கும் இவர் வந்து நாலு தட்டு தட்டுனாங்க, முறைச்சா அடிச்சோம் அப்படின்றதெல்லாம் தவறு தானே?
அதான் நான் சொல்கிறேன். இல்லை, அதான் சொல்கிறேன். அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா இவர் பண்ண தவறுக்கு வந்து அது மேற்கொண்டு மேற்கொண்டு பேசி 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 பெருசாகிட்டார். கடைசியாக திமுகவே அதை கண்டிக்கலையே. திமுகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கலை, கம்யூனிஸ்டுகள் தெரிவிக்கலை, காங்கிரஸ் தெரிவிக்கலை, மதிமுக தெரிவிக்கலை, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் அமைப்புகள் தெரிவிக்கலை, எல்லாரும் சேர்ந்து அம்போன்னு விட்டாங்கல்ல. அதுக்கு நம்ம அண்ணன் சீமான் மட்டும்தான் சரியான பதிலடியை கொடுத்தாரு. அண்ணனை முறைச்சா நானே குத்துவேன்னு சொன்னாரா இல்லையா? ஏன்னா சீமானை பொறுத்தவரையிலும்
ஆதரவு தெரிவிக்கிற விதத்துல தானே சார் பேசியிருக்காங்க.
யாரு
திருமா அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதத்துலதான் சீமான் சொல்லியிருக்காரு. ஏன் அண்ணனை முறைச்சா நானும் அடிப்பேன்.
அதான் சொன்னேன், சீமான் மட்டும்தான் ஆதரவு தெரிவிச்சாருன்றேன்.
ம்.
திமுக கூட்டணியில தான் வந்து விடுதலை சிறுத்தை இருக்கு, திமுக ஆதரவு தெரிவி இல்லை.
இல்ல அவர் பண்ணது தப்பு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க.
நானும் சொல்றேன், அது வந்து பொது அரசியலில் இருக்காப்புல ஒரு பட்டியல் சமூக தலைவராக இருக்காருன்னா அவரு என்னுடைய மூத்த குடி அப்படிங்கும்போது அவரை ஏன் முறைச்சு முறைச்ச நானே அடிப்பேன்ற அடிப்படையில் தான் சீமான் பேசுறாரு. என்னுடைய கருத்து வேற, சீமானுடைய கருத்து என்பது வேற. அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அரசியல் பண்ணக்கூடிய நபர். அதே நேரத்தில் எங்கள் கொள்கையை தான் எதிரியை தவிர அவரும் நானும் எதிரி இல்லை, நண்பர் தான். அவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் இறங்குவேன்றேன்.
இல்ல அவர் குறித்து பேசும்பொழுது நம்ம பட்டியல் சமூக தலைவரை அடிச்சாங்க அப்படின்னு சாதியை உள்ள கொண்டு வரோம். ஆனா திருமா அவர்கள் பேசும்பொழுது அவன் முறைச்சதுனாலதான் அந்த அடியே தவிர அவன் சாதி என்னன்னு கேட்ட அடி கிடையாது அப்படின்றாரு.
இல்லை இல்லை, அதை தான் சொல்கிறேன். திருமாவளவன் அண்ணன் அந்த விஷயத்தில் நடந்துக்கிட்டது வந்து ரொம்ப தவறாக நடந்துக்கிட்டாருன்ற நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். அவர் முறைச்சாங்க, அடித்தாங்க, முறைச்சினது முறைச்சிக்கு தான் அடியை தவிர அவன் சாதிக்காக அடி இல்லை. இதெல்லாம் வந்து தவிர்த்து இருக்கணுன்றான். அவர் தலைவராக இருக்காரு, தவிர்த்து இருக்கணும். ரெண்டாவது, அவர் வாகனத்தில் உட்காந்துருக்கும்போது அந்த பையன் வந்து வாகனத்தை போய் இவர் திருமாவளவனை வந்து முறைக்கல, ஒன்றுமே பண்ணல. வண்டி வர்றாங்க, இடித்தாங்க, இடிக்கல. ரெண்டாவது திடீர்னு வந்து நிப்பாட்டினா ஒரு அதிர்ச்சியில் திரும்பி பார்த்துட்டு முறைக்கிறான். என்ன முறைக்கிறேன்னு அதுக்குள்ளே வழக்கறிஞர் உங்களுக்கு தான் ஒரு வாக்குவாதம், வண்டியை பிடிச்சி தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் ஓடிடுறான். எல்லாமே சிசிடிவி கேமரா க்ளீனாக இருக்குது. அந்த விஷயத்தில் திருமாவளவன் வந்து நடந்துக்கிட்டது மிகப்பெரிய தவறு.
தொடர்ச்சியா திமுக அரசு செய்யக்கூடிய பல விஷயங்கள், அதாவது மக்கள் விரோதமா இருக்கக்கூடிய பல விஷயங்களுக்கும் திருமாவளவன் அவர்கள் ஆதரவு தெரிவிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு திருமா அவர்கள் திமுக அவருக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துட்டே இருந்தது. அதற்கு தற்போது அவர் பதிலடி கொடுத்திருக்காரு. என்னன்னா, ஆஹ் சரிந்து வர கட்சிக்கு தான் நாங்க வந்து முட்டு கொடுக்கணும், ஆல்ரெடி அசுர பலத்தோட இருக்க கட்சிக்கு நாங்க முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அப்பவும் திமுக குறித்து அந்த பெருமையை தான் பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
திமுக குறித்து திருமாவளவன் தான் பெருமையாக பேசுகிறாரு. திரு திமுக திருமாவளவனை குறித்து பெருமையாக பேசலையே.
பெருமையாக பேசியிருந்தேன்னா அந்த அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்துக்கு திமுகவுக்கு திருமாவளவனுக்கு ஆதரிச்சு அறிக்கை வெளியிட்டிருக்கணுமா இல்லையா? திமுக ஏன் அறிக்கை வெளியிடல? இவர் தான் விழுந்து விழுந்து வந்து திமுகவை வந்து முதுகில் சுமந்துக்கிட்டே இருக்காரே தவிர திமுக வந்து இவரை முதுகில் சுமந்து தயாராக இல்லை. இருந்தால் இரு, இல்லைன்னா கழட்டி விட்டு போகுன்றது தான் திமுக இருக்குது. புரியுதுங்களா? அதே நேரத்தில் அவர் கேட்குற விஷயம் வேற, அதாவது செய்தியாளர் கேட்குற கேள்வி வேற, அவர் சொல்கிற பதில் திறமையாக பதில் சொல்கிறார். அவர் அது ஒரு அசுர பலத்தில் இருக்கிற ஒரு கட்சிக்கு நான் ஏன் முட்டு கொடுக்கணுன்றாரு. அதுக்கு கேட்கல கேள்வி கேள்வி திமுகவினுடைய அரச பயங்கரவாதத்துக்கும் திமுகவினுடைய மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கும் நீங்கள் தானேங்க துணை நின்று முட்டு கொடுக்குறீங்கன்னு தான் கேள்வியை கேட்குறாங்க. அவர் அவருக்கே உண்டான பாணியில் என்னன்னு சொல்கிறாருன்னா, நான் ஏன் முட்டு கொடுக்க, அதுவே அசுர பலத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு அதான் சொல்கிறாங்க.
பல நாள் கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்காரு.
அது அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. அது அது பதில் இல்லை, அது அது விதண்டாவாதம் தான். அது சீமா திருமாவளவன் சொன்னது விதண்டாவாதம், பதில் இல்லை.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல விசிகா திமுகவுடன் சேருமா, அந்த கூட்டணி தொடருமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனா இப்போ அவர் அளிக்கக்கூடிய சமீபத்திய பேட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது கூட்டணி கன்ஃபார்ம் தான் போலே அப்படின்னு தோணுது சார்.
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இப்படி தான் சொன்னாங்க, திமுக கூட்டணி விட்டு விடுதலை சிறுத்தை விலகாது, ஐயா கலைஞரோடு நாங்கள் எப்பவுமே தேர்தலில் வந்து தேர்தலுக்கு மீறி நாங்கள் வந்து ஒரு உறவு இருக்குது, கொள்கை ரீதியான உறவு இருக்குது. இதே திருமாவளவன் தான் பேசினார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மக்கள் நல கூட்டணியும் உருவாக்குனாங்க. அதுக்கு போயிட்டாரா இல்லையா?
இல்ல, திமுக அதிமுகன்றதுதான் தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள்.
இல்லை, அது சரிதான், அது சரிதான், அது சரிதான். ஏன்னு சொன்னால் திமுக அதிமுக தான் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும். ஆனால் திமுக திமுக கூட்டணி கட்சிகள் இப்போ என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அதிமுகவை பிரதான எதிர்கட்சியாக காட்ட விரும்புறது இல்லை, பாஜகவை தான் காட்டுது. ஏன் பாஜகவை காட்டுறாங்கன்னா, தேர்தல் யுக்தி இல்லை, அது சிறுபான்மை வாக்குகளை முழுமையாக அறுவடை பண்ணுன்றதுக்காக தன்னுடைய பிரதான எதிர்கட்சியாக அதிமுகவை திமுக அரசியலை முன்னிறுத்துறது இல்லை, இப்போ பாஜகவை தான் முன்னிறுத்துது.
அது அவங்களுடைய தேர்தல் யுக்தியா பயன்படுத்துறாங்க.
அப்போ இதுதான் தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூழ்ச்சிகரமான அரசியலை திமுக கையில் எடுத்திருக்கு. இது ஒரு ஆபத்து, தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதை இலைமறைவு காயாக தான் வந்து திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இங்கே தமிழ்நாட்டில் திமுகவா அதிமுகன்றது பாஜகன்றதே இல்லைன்னு. அப்போது நீங்கள் அரசியலாக பேசுகிறீங்க, அதே நீங்கள் தான் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால், நாம் கொஞ்சம் அசந்தாலும் பாஜக இங்கே வந்துடும், உள்ளே பூந்துடும், ஆனால் நீங்கள் எல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நீங்கள் தானே பேசுகிறீங்க எல்லா இடத்துலையும். திமுக தானே பேசுது, காங்கிரஸ் தானே பேசுது. அப்போது நீங்கள் வந்து பிரதான எதிர்கட்சியாக அதிமுகவை முன்னிறுத்தாமல் பிரதான எதிர்கட்சியாக பாஜகவை முன்னிலைப்படுத்துது திமுக கூட்டணி. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
காங்கிரசிற்கும் திமுக அந்த தலைமை மீது மிகப்பெரிய அதிருப்தி இருக்கிறதா பார்க்கப்படுது சார். என்னன்னா சமீபத்துல ஒரு வீடியோ வந்திருந்தது. அஹ் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து அந்த மழை சீரமைப்பு பணிகள் எல்லாம் பார்வையிட்டுட்டு அயோக்கிய பையன் ஒருத்தன் பொதுப்பணித்துறை அமைச்சரா உட்கார்ந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அமைச்சரை வந்து ரொம்ப கடுமையா சாடுறதை நம்ம பார்க்க முடியுது.
இல்லை இல்லை, அது என்ன சொன்னா, நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். என் தொகுதியில் நடந்த மக்கள் நல பிரச்சனைக்கு, மக்கள் நல பணிகளுக்கு நானும் போய் க பார்க்கறது தவறா அப்படின்ற கேள்வியோடு அந்த கோபத்தை வெளிப்படுத்திருக்க உண்மைதானே. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவங்க
அயோக்கிய பையன்ற வார்த்தையை அந்த இடத்துல பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கா?
பயன்படுத்துறது என்ன தவறுன்றாங்க. அவர் பயன்படுத்துறதுல என்ன தவறு இருக்குன்ற உண்மை தானே. எல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கணும். இன்றைக்கி என்ன ஆச்சு, டெல்டா மாவட்டமே வந்து மழை நீரில் வந்து விவசாயிகளுடைய நெல் கொள்முதல் பண்ணாமல் தமிழக அரசு இன்றைக்கி எடப்பாடி அது மிகப்பெரிய அளவுக்கு அரசியலாக பேசிட்டு வர்றாரு இல்லையா? இத்தனை நாள் அமைச்சர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எத்தனையோ மெட்ரிக் டன் நெல் வந்து இன்றைக்கி நாசமாக போயிருக்கு இல்லையா? அப்போ இன்றைக்கி அதிமுக பொதுச் செயலர் அதை போய் பார்த்து நேரில் அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி அப்படியெல்லாம் இல்லை இப்படியெல்லாம் இல்லை, நாங்கள் வந்து வருஷத்துக்கு இவ்வளோ கொள்முதல் பண்ணுறோம் அவ்வளோ கொள்முதல் பண்ணுறோம், க வானத்துக்கு பூமிக்கு ஏன் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் குதிக்கணும்? நீங்கள் ஒழுங்காக இருந்தீங்கன்னா அது நடந்திருக்கு இல்லையா? அப்போது அதே கோணத்தில் தான் இன்றைக்கி வந்து செல்வ பெருந்தகை கருத்து வச்சுருக்காரு. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், என் தொகுதியில் நடந்த நலப்ப பிரச்சனைகளுக்கு நான் போகாமல் யார் போவாங்க? லூசுகள்லாம் அமைச்சராக போட்டிருந்தா இப்படி தான்ன்ற மாதிரி அந்த கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த கோபத்தில் நியாயம் இருக்குது, அதில் தவறுன்னு சொல்ல முடியாது.
தமிழக அரசியல் களம் குறித்த பல விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.